வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் சீரக தண்ணீரில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். நம்ம காலையில் எழுந்ததும் தினமும் காலையில் வெறும் வயிற்றில் வெதுவெதுப்பான சீரக தண்ணீரை குடிக்கிறது நம்மளுக்கு நிறைய மருத்துவ நன்மைகளை கொடுக்கும். இதுக்காக நம்ம இரவு தூங்குறதுக்கு முன்னாடி சாதாரணமாக குடிக்கக்கூடிய நீரில் கொஞ்சோண்டு சீரகத்தை வந்து ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் எழுந்ததுக்கப்புறம் அதை மிதமான சூட்டில் வெப்பப்படுத்தி குடித்தோம் அப்படின்னா நன்மைகள் கிடைக்கும். ஸோ இதுக்கான முக்கியமான காரணம் என்னென்னா இதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் தான். அப்படி என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் சீரக தண்ணீரில் இருக்குது, இது எடுத்துக்கொள்ளும் போது என்னென்ன மருத்துவ நன்மைகள் கிடைக்குது அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடியது சீரக தண்ணீர். சீரகம் பொட்டாசியம் மற்றும் இரும்புச்சத்துக்கான சிறந்த மூலமாக இருக்குது. இது நம்முடைய உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை உருவாக்குவதற்கு உதவிகரமாக இருக்குது. மேலும் இதில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதிகமாக இருக்குது. அப்புறம் பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகளையுமே சீரகத்தண்ணீர் வந்து கொண்டிருக்கு. இது தொற்று நோயை உண்டாக்கக்கூடிய பாக்டீரியாக்களை எதிர்த்து போராடுவதற்கு உதவிகரமாக இருக்கும். இது தவிர சீரகத்தில் மெக்னீசியம், கால்சியம் போன்ற பல்வேறு தாதுக்களும் இருக்குது. மேலும் ஏராளமான விட்டமின்களான vitamin A, vitamin B, vitamin C என்று சொல்லக்கூடிய உயிர் சத்தும் இருக்கிறதால தொற்று நோய்களை தடுக்கிறதுக்கு மிகவும் சீரகத்தண்ணீர் உதவிகரமாக இருக்கும். ஸோ இதுக்கு டிப்ஸாக என்ன பண்ணணும் அப்படின்னா பச்சை மற்றும் முழு சீரகத்தை நம்ம பயன்படுத்தணும். வறுத்த அல்லது பொடியாக இருக்கக்கூடிய சீரகத்தை நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா அதன் மூலம் சில ஊட்டச்சத்துக்களை நம்மளால் இழக்க நேரிடும். அதனால் முழுமையாக இருக்கக்கூடிய சீரகத்தை பயன்படுத்திக்கோங்க. அதை வச்சு நீங்கள் சீரகத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா அது உங்களுடைய உடலில் இம்யூன் பவரை இன்க்ரீஸ் பண்ணும். ஸோ நமக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களையுமே நமக்கு குணப்படுத்திடும். சீசனலாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவகால தொற்று வியாதிகளையும் வராமல் தடுக்கும். ஏன்னா இம்யூன் பவர் இன்க்ரீஸ் பண்ணும்போது இம்யூன் சிஸ்டம் அந்த நோய் எதிர்ப்பு மண்டலத்தையே ஒட்டுமொத்தமாக உங்களுக்கு வலுப்படுத்துறதால எந்த நோயுமே இல்லாமல் நலமோடு நீங்கள் இருக்கலாம். அலர்ச்சி எதிர்ப்பு விளைவு கொண்டது சீரக தண்ணீர். சீரக தண்ணீரில் தைமோகுவினோன் என்ற சக்தி வாய்ந்த ரசாயன கலவை இருக்கு. இது கல்லீரலை அலர்ச்சியிலிருந்து நமக்கு பாதுகாக்குது மற்றும் ஒட்டுமொத்த கல்லீரல் ஆரோக்கியத்தையுமே மேம்படுத்துது. கல்லீரலினுடைய செல்களை வந்து புதுப்பிச்சு மீண்டும் ஒரு புதுமையான உறுப்பாக கல்லீரலை மாற்றுது. சீரகத்தண்ணீரினுடைய ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ், அந்த அலர்ச்சிக்கு எதிரான விளைவுகள் வயிறு வலி போன்ற பிற சார்ந்த பிரச்சனைகளையுமே அந்த மாதிரி நமக்கு வயிற்று வலி ஏற்படுவது, வயிற்று பொறுமல், வாயு பிரச்சனை, வயிற்றுப்போக்கு, சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், இந்த மாதிரி பிரச்சனை ஏற்படுதுன்னா இது எல்லாத்தையுமே குறைக்கும். இப்போ நம்ம சீரகத்தண்ணீரில் வந்து ஸ்பாஸ்மோட்டிக் எதிர்ப்பு பண்புகள் இருக்கிறதால பெண்கள் வந்து மாதவிடாய் பிடிப்பு குறைக்கிறதுக்கு சீரகத்தண்ணீரை தங்களுடைய மாதவிடாய் காலத்தில் உட்கொள்வது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்ன்றதை மருத்துவ நிபுணர்கள் குறிப்பிடுறாங்க. அப்போதும் அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. அளவாகவோ அல்லது குறைவாக எடுத்துக்கொண்டாலுமே கூட உங்களுக்கு அது நிறைய நன்மைகளை வந்து கொடுக்கும். இதுக்கு நீங்கள் வெதுவெதுப்பான சீரகத்தண்ணீரை குடிக்கிறது உடலில் ஏற்படக்கூடிய வீக்கத்தை வந்து குறைக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். உடல் உள்ளுறுப்புகளில் ஏற்படக்கூடிய வீக்கமும் குறையும். நாள்பட்ட நோய்களை எதிர்த்து போராடக்கூடிய ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ், அலர்ச்சிக்கு எதிரான பண்புகள் கிடைக்கிறதால மூட்டு வலி, முடக்குவாதம், இதயம் சார்ந்த பிரச்சனை, பிபி ப்ராப்ளம், சுகர் ப்ராப்ளம், புற்றுநோய் இது எல்லாத்தையுமே நீங்கள் எதிர்த்து போராடலாம். செரிமானம் மற்றும் வளர்ச்சிதை மாற்றத்தை மேம்படுத்தக்கூடியது சீரக தண்ணீர். சீரக தண்ணீர் உங்களுடைய வயிற்று ஆரோக்கியத்திற்கு மிகவும் நன்மை பயக்கும் மற்றும் செரிமானத்தை மேம்படுத்துறதுக்கு உதவிகரமாக இருக்கும். இது உங்களுடைய வளர்ச்சிதை மாற்றத்தை மேம்படுத்தக்கூடிய கார்போஹைட்ரேட், குளுக்கோஸ் மற்றும் கொழுப்பை உடைக்கக்கூடிய என்சைம்கள் போன்ற சேர்மங்களை சுரக்குவதற்கு உதவிகரமாக இருக்கும். இது கல்லீரலில் வந்து பித்த அமிலங்களினுடைய உற்பத்தி செயல்முறையை துரிதப்படுத்துது மற்றும் கொழுப்புகளினுடைய செரிமானத்திற்கும் உதவிகரமாக இருக்கு. கூடுதலாக இது குடல் இயக்கத்தை மேம்படுத்துது மற்றும் அஜீரணம், வீக்கம், அமிலத்தன்மை போன்ற பிரச்சனைகள் வந்து நம்மளை விடுபட வைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஏன் அப்படின்னா சீரகத்தண்ணீர் வந்து சக்தி வாய்ந்த வாயு எதிர்ப்பு ரசாயனங்களை கொண்டு இருக்கு. சீரகத்தண்ணீரில் எலுமிச்சை ஜூஸ் கலந்து பருகுவது வளர்ச்சிதை மாற்றத்தை வந்து அதிகரிக்கிறதுக்கும் அதிக கலோரிகளை எரிக்கிறதுக்கும் நமக்கு உதவிகரமாக இருக்கும். இதனால் செரிமானம் எப்போதுமே ஆரோக்கியமாக இருக்கும். டைஜஷன் பிரச்சனை நமக்கு வந்து ஏற்படாது. நம்ம சாப்பிட்ட உணவுகள் செரிமானமாகும். செரிமானமான உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் உடனே வெளியேற்றப்படும். கழிவுகள் வெளியேற்றப்படும் போது ஏற்படக்கூடிய பிரச்சனைகளான வயிற்று வலி, சீரற்ற குடல் இயக்கம், மலச்சிக்கல் இந்த மாதிரி பிரச்சனையும் நமக்கு ஏற்படாது. ஆரோக்கியமான மற்றும் இளமையான சருமத்தை பெறுவதற்கு சீரக தண்ணீர் உதவிகரமாக இருக்கும். சீரக தண்ணீரில் கால்சியம், பொட்டாசியம், மேங்கனீஸ் மற்றும் செலினியம் போன்ற தாதுக்கள் நிறைந்திருக்கின்றன. இவை சருமத்தின் புத்துணர்ச்சிக்கு உதவிகரமாக இருக்கு. இந்த ஊட்டச்சத்துக்கள் அனைத்தும் உங்களுடைய சருமத்தில் தெளிவான மற்றும் ஆரோக்கியமான பளபளப்பை பெறுவதற்கு உதவிகரமாக இருக்கும். மேலும் சீரகத்தண்ணீரில் ஏராளமான விட்டமின் இ சத்து இருக்கு. இது முன்கூட்டிய வயதை வந்து தடுக்கக்கூடிய ஆக்சிஜனேற்ற பண்புகளை கொண்டிருக்கு. வழக்கமாக ஒரு கிளாஸ் சீரகத்தண்ணீர் நம்ம குடிக்கிறதால உங்களுடைய சருமத்தில் தோன்றக்கூடிய சுருக்கங்களை நம்ம தாமதப்படுத்தலாம். இப்போ இதுக்கு நம்ம வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா மஞ்சள் மற்றும் சீரகத்தண்ணீர் கலந்த கலவையை ஃபேஸ் பேக் மாதிரி பயன்படுத்தணும் அப்படின்னா பளபளப்பான பொலிவு கிடைக்கும். ஸோ நம்ம ஃபேஸ் பேக் மாதிரியும் பயன்படுத்தலாம். நம்மளுடைய உணவுகள், அதாவது நம்ம தினமும் காலையில் வெறும் வயிற்றில் எடுத்துக்கொள்ளும் போது, உணவுகளை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் சீரகத்தண்ணீர் எடுத்துக்கொள்ளும் போது உள்ளிருந்தும் சர்மம் வந்து நமக்கு அழகாக மாறப்படும். எந்த விதமான கண் கருவளையங்கள் ஏற்படுவதோ, கரும் புள்ளிகள் ஏற்படுவதோ, சர்மம் சார்ந்த தொற்றுகள் ஏற்படுவது எதுவும் இல்லாமல் இறந்த செல்கள், அந்த டெட் செல்ஸ் எல்லாம் நம்ம சருமத்திலிருந்து அகற்றப்படுவதால் முகத்திற்கு நமக்கு பொலிவு கொடுக்கக்கூடியதாக சீரகத்தண்ணீர் இருக்கும். முகப்பருவை நீக்குகிறது மற்றும் ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவலை எதிர்த்து போராடக்கூடியது சீரகத்தண்ணீர். சீரகத்தில் பல பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் இருக்கு. இது பருக்களை ஏற்படுத்தக்கூடிய பாக்டீரியாக்களை எதிர்த்து போராடும், பருக்களை அழிக்கும், மேலும் பருக்கள் ஏற்படாமல் பாதுகாக்கும். எதிர்காலத்தில் நமக்கு வரக்கூடிய முக வெடிப்புகள், உதடு வெடிப்புகள் போன்ற பிரச்சனைகளை முன்னாடியே தடுக்கும். இப்போ ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் அப்படின்றது என்னன்னா நச்சுக்கள். அது எல்லாமே அது என்னன்னா அந்த நச்சுக்கள் வந்து நம்மளுடைய உடலில் நுழைந்து நமது சருமத்தினுடைய புரோட்டீன்ஸ், அந்த புரதத்தை வந்து உடைச்சிரும். அதனால கரைகள், தளர்வான சருமமெல்லாம் நமக்கு ஏற்படும். ஸோ இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் ஏற்படாமல் இருக்குன்னா சீரகத்தண்ணீர் எடுத்துக்கணும். இதில் இருக்கக்கூடிய நார் சத்து, நீர் சத்து, குறிப்பாக நமக்கு இருக்கக்கூடிய இதில் உயிர் சத்து எல்லாமே நம் உடலில் இருக்கக்கூடிய நச்சுக்களை எளிதாகவே நமக்கு நீக்கிடும். அப்போ சீரகத்தண்ணீர் வந்து சூட்டை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பானம் அப்படின்றதால அது அளவுக்கு அதிகமாக அந்த நம்ம அதை குடிக்கக்கூடாது. அளவோடு எடுத்துக்கொள்ளும் போது இந்த மாதிரி நன்மைகள்லாம் கிடைக்கும். ஸோ ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவல்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை சீரகத்தண்ணீர் நமக்கு வந்து சரி பண்ணிடும். அதனால் அது முகப்பருவுகளையும் நீக்கிக்கிடும். கெட்ட செல்கள் எதுவுமே நம்மளுக்கு பரவாமல் பாதுகாக்கும்.
முடியை ஆரோக்கியமாக வைத்திருப்பதற்கு சீரக தண்ணீர் எடுத்துக்கலாம். ஸோ முன்னாடியே சொன்னது போல் சீரக தண்ணீர் வந்து பல பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகளையும் அலர்ச்சி எதிர்ப்பு பண்புகளையும் கொண்டிருக்கு. இதை நம்ம குடிப்பதன் மூலமாக உச்சம் தலையினுடைய ஆரோக்கியத்தை பெரிதும் நம்ம மேம்படுத்திக்கலாம். சீரக தண்ணீரில் புரோட்டீன் மற்றும் கார்போஹைட்ரேட்டுகள் இருக்குது. இது முடி வளர்ச்சிக்கு உதவிகரமாக இருக்கும் மற்றும் முடியை வந்து வேர்களிலிருந்து நிரப்புது. இது முடி உதிர்தலையுமே நமக்கு கட்டுப்படுத்துது. நம்ம சீரகத்தண்ணீர் எடுத்துக்கொள்ளும் போது நம்மளோட தலைமுடிக்கு வந்து பயன்படுத்தணும் அப்படின்னா ஈரப்பதத்தால் அடிக்கடி ஏற்படக்கூடிய முடி உதிர்வை குறைத்து மென்மையாக தலைமுடியை வந்து மாற்றிக்கலாம். இப்போ பொடுகு எல்லாம் அந்த டேண்ட்ரஃப் எதிர்த்து நீங்கள் போராடணும்னா சீரகத்தண்ணீரில் உங்களுடைய தலைமுடியை நீங்கள் வாஷ் பண்ணிங்கன்னா போதும். இந்த மாதிரி நீங்கள் அதை ஃபாலோ பண்ணும்போது, அதாவது சீரகத்தண்ணீர் உடலுக்கு நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போதும் தலைமுடியில் பயன்படுத்தும் போதுமே உங்களுக்கு தலைமுடி அடர்த்தியாக வளரக்கூடிய, கருகருவென்று வளரக்கூடிய கூந்தல் அமைப்பு வந்து கிடைக்கும். இப்போ முடி கொட்டுறது, பித்தநரை ஏற்படுவது, இளநரை ஏற்படுவது, பேன் பொடுகு தொல்லை ஏற்படுவது, இது எல்லாமே நமக்கு எதுவுமே இருக்காது. முடியினுடைய வேர்க்கால்கள் வரைக்குமே அதை ஸ்ட்ராங் பண்ணக்கூடியது தான் சீரகத்தண்ணீர். இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடியது சீரகத்தண்ணீர். இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதில் சீரகம் வந்து பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸை கொண்டிருக்கு. இப்போ சீரகத்தண்ணீர் வந்து இயற்கையான ஆக்சிஜனேற்றம், அது மட்டும் இல்லாமல் அது இதயத்தை பாதுகாக்கிறது மட்டும் இல்லாமல் பல இதய சார்ந்த பிரச்சனைகளுக்குமே சிகிச்சை அளிக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணுது. சீரகத்தண்ணீர் குடிக்கிறது இதய தசைகளை வலுப்படுத்துறதுக்கும், தேவையில்லாத கொலஸ்ட்ரால்களுடைய அளவை குறைக்கிறதுக்கும், கொழுப்பு சத்துக்கள் சேருவதை முன்னாடியே தடுக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். இந்த மாதிரி நம்ம பண்ணுறதன் மூலமாக ரத்த நாளங்கள் நமக்கு வந்து கொழுப்புகள் வந்து படிய வைக்காது. இதனால் ரத்த நாளங்கள் வழியாக இதயத்துக்கு ரத்த ஓட்டம் சீரான உள்ள பாயும் போது இதய துடிப்பும் சீராக இருக்கும், ரத்த ஓட்டமும் சீராக இருக்கும். இதய அடைப்பு, இதய தமனிகளில் வீக்கம் ஏற்பட்டு பிளேக் நோய் ஏற்படுவது, ரத்தம் உறைந்து போவது, மாரடைப்பு ஏற்படுவது, பக்கவாதம் ஏற்படுவது, இந்த மாதிரி இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற இந்த மாதிரி இதயம் சம்பந்தமான ஆபத்துகளை நமக்கு வந்து குறைக்கப்படும். ஸோ குறிப்பாக வந்து சீரகத்தண்ணீரை நம்ம இதுக்காக காலையில் வெறும் வயிற்றில் குடிக்கிறது தான் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஸோ அப்போ தான் நம்மளுடைய இதயம் வந்து பன்மடங்கு பலம் பெறுவதற்கு சீரகத்தண்ணீர் வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ உச்சம் தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் நமக்கு இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளை சரி பண்ணக்கூடியது சீரகத்தண்ணீர். அதனால் தினமும் ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. அந்த டீ காஃபியெல்லாம் எடுத்துக்கொள்வதற்கு பதிலாக டீ காஃபியெல்லாம் காலை உணவுகளை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தான் அது செரிமானத்திற்கு உதவிகரமாக இருக்கும். அது காலையில் வெறும் வயிற்றில் எடுத்துக்கொள்ளக்கூடாது. இப்போ நீங்கள் வந்து சீரகத்தண்ணீர் எடுத்துக்கிட்டீங்கன்னா அது நல்லது. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.